வணக்கத்துடன் இன்றைய PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் புகழ்பெற்ற ஸ்ரீ சங்கர மடம் அமைந்துள்ளது. இன்று இந்த மடத்தில் விளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதோ அந்த செய்தி தொகுப்பு.
வாலாஜாபேட்டை ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீட சங்கர மடத்திலே இன்று சுக்ல பஞ்சமி மற்றும் ஆடி வெள்ளி குத்துவிளக்கு பூஜை பெருவிழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய விழாவின் முக்கிய நிகழ்வாக நமது வாலாஜா சங்கர மடத்தைச் சேர்ந்த மகளிர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் குத்துவிளக்கு பூஜையில் ஈடுபட்டு சிறப்பாக குத்துவிளக்கு பூஜை செய்தார்கள். அந்த நிகழ்வில் சோளிங்கரைச் சேர்ந்த மரியாதைக்குரிய ஸ்ரீராம் பட்டாச்சாரியார் அவர்கள் பிரவச்சனம் நடத்தினார்கள் மற்றும் குத்துவிளக்கு பூஜையை நடத்தி கொடுத்தார்கள். அவருடைய பிரவச்சனத்தை தொடர்ந்து அனைவருக்கும் நேற்று காஞ்சி சங்கர மடத்தில் சாதுர்மாசிய விரதத்தில் இருக்கின்ற வேத தர்மத்தையும் சனாதன தர்மத்தையும் காத்து ரட்சித்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்கள் வழங்கிய குங்குமம், அட்சதை, பிரசாதங்கள் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இன்னொரு முக்கிய நிகழ்வாக நேற்று இரநூத்தி ஐம்பது கிலோவுக்கும் அதிகமான காய்கறிகள் காஞ்சி சங்கர மடத்திற்கு வாலாஜா சங்கரமட உறுப்பினர்களால் வழங்கப்பட்டது என்பது ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தி. இதனைத் தொடர்ந்து வாலாஜா சங்கர மடத்து உறுப்பினர்கள் மற்றும் பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பான பிரசாதம் வழங்கப்பட்டது. நன்றி.
ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் கௌரி
ஓம் ஓம் அக்னி சந்திர ஓம் நவசம்பக புஷ்பாக நாசாதண்ட விராஜிதாய நமக. ஓம் சாரா காந்தி தரிசாரி நாசா பரண நமக. ஓம் கர்ணமூர்த்தி ஓம் காமேஸ்வர மணிபிரச நமக. ஓம் மகாபலவான் ரோமாய லதாய நமக. ஓம் லட்சுமி நமக. ஓம் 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 சர்வாய நமக. ஓம் அனஸ்வாய.
பத்ரம் கர்ணே விஷ்ணுயாம தேவாः பத்ரம் பஸ்யேமாக்ஷபிர்யஜத்ராः. நன்னா கேட்கணும், நன்னா பார்க்கணுங்கிற. அதனாலதான் சந்தியாவந்தனது மந்திரத்துல நந்தாம சரதசதம் பஷ்யேம சரதசதம், பார்த்துட்டே நூறு வயசு இருக்கணுங்கிற.